ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாளை 28/9/2025 ஞாயிற்றுக்கிழமை நவராத்திரியோட ஏழாம் நாளுக்குரிய பூஜை முறைகளை பார்க்கலாம். நவராத்திரி ஏழாம் நாளுக்குரிய அதிதேவதை ஸ்ரீ ஞான சரஸ்வதி. விளக்குமுக எண்ணிக்கை 7 அல்லது 16. தானியம் முந்திரி பருப்பு. அன்னதானம் முந்திரி கலந்த தேங்காய் சாதம். அர்ச்சனைக்கான மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹயக்ரீவ மூர்த்திக்கு பிரியமான சிஷ்யை ஞான சரஸ்வதி தேவியே போற்றி. 108 முறை இந்த மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். அர்ச்சனைக்குரிய புஷ்பம் வெண்தாமரை. ஓத வேண்டிய சுலோகம் ஸ்ரீ சரஸ்வதி அந்தாதி. 8 வயது குழந்தைகளுக்கு கன்னியா பூஜை செய்து வழிபாடு செய்யணும். சுமங்கலிகளுக்கு தாம்பூலத்தில் கொடுக்க வேண்டிய பொருட்கள்: ஆரஞ்சு நிற புடவை அல்லது ரவிக்கை, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு, 5 முக ருத்ராட்சம், அரைத்த மருதாணி, அரைத்த சந்தனம், கண்ணாடி வளையல், கண்மை. நவராத்திரி ஏழாம் நாள் பூஜைக்குரிய பலன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். குருவின் அருளால் நல்ல ஆன்மீக ஞானம் கிட்டும். குழந்தைகளுக்கு வந்து கல்வி ஆற்றல் வந்து மேம்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நாளை நவராத்திரி எட்டாம் நாளுக்குரிய பூஜை முறை என்ன அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.